அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. மீன ராசிக்காரங்களுடைய குண அதிசயம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப இலகிய மனம் கொண்டவங்க. தன்னம்பிக்கை உங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி படைப்பாற்றல்னு பார்த்தா இவங்க சிறப்பாகவே ஏதாவது புதிதாக ஏதாவது செய்கிற மாதிரி, புதிதாக ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இவங்கக்கிட்ட நல்ல ஒரு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். சமயத்திற்கு ஏற்றாற் போல் குணத்தை மாற்றிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி விரைவாக கெட்ட சவகாசங்களுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. இவங்கள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழந்தைத்தனமானவங்க. இவங்கள எப்படி வேணாலும் நம்ம செதுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இவங்கள நம்ம அன்பை எந்த அளவுக்கு காட்டுறோமோ அந்த அளவுக்கு இவங்க நம்மக்கிட்ட அன்பாக மாறிடுவாங்க. அதே செகண்டில் அவங்களுடைய எதிரியாக இருந்தாலும் அவங்க போய் இந்த மாதிரி செய், இப்படி செய் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க சொல்கிறதையும் ஊ சொல்லி ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு இல்லாத மாதிரி உங்களுக்கு தோணும். உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இவங்கக்கிட்ட ரொம்ப இலக்கிய மனம் இருக்கும். யாருக்காவது ஏதாவது உதவி அப்படின்னா ஓடி போய் பறந்து அடித்து போய் உதவி செய்வாங்க. ஆனாலும் அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில் இவங்களை மாட்டிடுவாங்க. ஏன்னா இலக்கிய மனங்கிறதுனால போயிடுவாங்க. அதை எப்படி இவங்களால செய்யறது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டாங்க. கட கடன்னு போய் செஞ்சுருவாங்க. பின்னாடி வர பின் விளைவுகளை யோசிக்கவே மாட்டாங்க. அப்படி ஏதாவது போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்டு வருவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகளில் போய் சீக்கிரமாக மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்க மேலே நிறைய நம்பிக்கை வைப்பாங்க. ஒரு நல்லவனா கெட்டவனா அப்படின்னு தெரியாமலே போய் அவங்க மேலே நம்பிக்கை வச்சுருவாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஏமாளியாகவும் இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க. ஏமாற்றிட்டாங்கன்னா பயங்கரமாக கோவப்படுவாங்க. ஆனால் அளவுக்கு கோவப்பட்டாலும் அங்கே பிரயோஜனம் இருக்காது. எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆனதுக்கப்புறம் அதை தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு போய் கோவப்படுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? அதனால் அவங்களால எந்த ஒரு இதையும் வந்து ஒரு தெளிவான சிந்தனையில் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி சனி வக்கரக பெயர்ச்சி ஏற்பட போகுது. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு, என்ன பாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு. ஏன்னா இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனை சனி பகவானால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். சனி பகவான் ஒருவருக்கு நல்லதையும் வழங்குவார், கெட்டதையும் வழங்குவார். ஒருவரை ஆட்டி படைக்கிறதும் சனி பகவான் தான், ஒருவரை முடக்கி மூலையில் போடுறதும் சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவான் தற்போது ஜூன் 30ஆம் தேதி சனி வக்கரக பெயர்ச்சி ஏற்பட போகுது. இது மீன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நான் சனி பகவானோட பிடியில் படாத பாடுபட்டு இருக்காங்க, அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கணும். ஏன்னா சனி பகவான் இப்போ உங்களுக்கு யோகத்தை தரப்போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டத்தை எல்லாமே இனி புரட்டி போட போகிறார் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே இனி கிடைக்கிறதுக்கு. வாங்க, நம்மளுடைய சனி பகவானால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு. ஜோதிடத்தில் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு மிகப்பெரிய பலன் சனி பகவானுக்கு உண்டு. சனி பகவானோட சின்ன நகர்வு கூட சனி ஒருவருடைய வாழ்க்கையவே புரட்டி போடும் குணம் கொண்டது. சனி ஒருவரை தூக்கி வளர்க்கவும் செய்வார், ஒருவருடைய வாழ்க்கையை தூக்கி மிதிக்கவும் செய்வார். அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து சில நல்ல பலன்களையும் சில கெடு பலன்களையும் சனி பகவான் தரவல்லவர். சில சமயம் ராசி ரீதியாக மாறுவார், சில சமயம் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இதை தான் சனி வக்கரக பெயர்ச்சி என்று சொல்கிறாங்க. இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை சனி வக்கரக பெயர்ச்சி என்று சொல்லப்படுது. தற்போது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் கடைசி நட்சத்திரம், கும்பராசியில் கடைசி நட்சத்திரம் இந்த பூரட்டாதி நட்சத்திரம். அதில் இருந்து பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு சனி பகவான் வர இருக்கிறார். சதய நட்சத்திரத்திலேருந்து அதுக்கப்புறம் சதய நட்சத்திரத்தில் ஜூன் 30ஆம் தேதியிலிருந்து அதுக்கப்புறம் அக்டோபர் 5ஆம் தேதி வரை அவிட்டம் நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார் சனி பகவான். இதனால் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, சனி எந்த தசையில் செல்லுறார், உங்களுடைய ராசியில் எத்தனாவது இடத்திற்கு செல்ல இருக்கிறார், அதை வைத்து உங்களுடைய வாழ்க்கை மேலே போக போகுதா அல்லது கீழே விழ போகுதா அப்படின்லாம் கணிக்க முடியும். சனியின் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க, வீழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் தற்போது வக்கரக பெயர்ச்சி ஆவது அப்படிங்கிறது நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப யோகம்தான். ஏன்னா சனி பகவான் வக்கரக பெயர்ச்சி அப்படிங்கிறது இது நாள் வரையிலும் கெடு பலன்களை கொடுத்தவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுப்பார். இந்த வக்கரக பயிற்சினால இது நாள் வரைக்கும் கெடு பலன்களை அனுபவித்துட்டு வந்த நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு இனி நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி நடக்கிற சனி வக்கரக பெயர்ச்சினால நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, கெடு பலன்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் முதல்ல பார்த்துடலாம். இந்த சனி பகவான் வக்கரக பெயர்ச்சினால போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிலம் வாங்குவது, கடன் வாங்குவது இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு வரன் தேடுறீங்களா இருந்ததுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக தேடுங்க. அதே மாதிரி குடும்ப உறவுகளில் சின்ன சின்ன சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஏற்படலாம். அதே மாதிரி வயிறு சம்மந்தமான ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ வந்து ஜென்ம சனியோட பிடியில் இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. உணவுகள் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே எதுனா வரையிலும் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்குங்க. சனி பகவானால் இதெல்லாம் இனி உங்களுக்கு நடக்க போகுது. சனி பகவானால் என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னா, குடும்ப உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள் எதுனா வரையிலும் இருந்திருக்கும். கணவன் மனைவிலாம் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு பிரிஞ்சு கூட இருந்திருப்பீங்க. இனி நல்ல ஒரு ஒற்றுமை உண்டாகுங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கொடுங்க. வேலை இல்லாத வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி சில பேர்லாம் வேலையில் மாற்றம் வேணும், புதிதாக ஏதாவது ஒரு வேலையை தேடலாம், இருக்கிற வேலை பிடிக்கலை, வேறு ஏதாவது வேலை தேடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. போக்குவரத்துல நம்ம மீனராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளோட படிப்பு விஷயத்திலும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்க வைங்க. முக்கியமாக இளைஞர்கள்லாம் வந்து காதல் வயப்படுறதுக்கு கொஞ்சம் அதிகம் சான்சஸ் இருக்குது, கவனமாக இருங்க. பெற்றோர்களோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. ஏன்னா யோசித்து இப்போல்லாம் செயல்படுறது உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் பின்வரும் விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக தான் இருக்குது. இந்த சனி வக்கிரக பயிற்சினால் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பெரிய பிரச்சனை அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இத்தனை காலம் நீங்கள் உடல் ரீதியாக நிறைய கஷ்டங்கள் பெற்று, அதே மாதிரி வயிறு சம்மந்தமாக, வயிறு வலி சம்மந்தமாக சில பிரச்சனைகளும் ட்ரீட்மெண்ட்டும் சில பேர் எடுத்துகிட்டு இருந்திருக்கலாம். அதெல்லாம் அந்த பெரிய பிரச்சனையெல்லாம் குறைந்து சின்ன சின்ன பாதிப்புகள் தான் ஏற்படும். அதே மாதிரி பங்காளிகள் உறவுக்குள்ளேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். பண தேவை கொஞ்சம் அதிகமாகவே இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அந்த தேவையெல்லாம் ஓரளவுக்கு பூர்த்தியாகும். இதுனா வரைக்கும் நிறைய கடனெல்லாம் வாங்கி நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி அந்த கடனெல்லாம் ஓரளவுக்கு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கை நிறைய உங்களுக்கு காசு ஓரளவுக்கு தங்க ஆரம்பிக்கும். பணத்தில் கொஞ்சம் செலவழிக்கும் போது கொஞ்சம் சிக்கனத்தை கடைப்பிடிங்க. சிக்கனத்தை கடைப்பிடித்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். இதுனா வரைக்கும் மனஸ்தாபமாக இருந்த உங்களுடைய குடும்ப உறவுகள் கூட இனி ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசுகிறதுனால அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முடிந்த அளவுக்கு கோவப்படாமல் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனி பகவானால் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான பிஸ்னஸில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விநாயகர் பெருமானோட கருணை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. பயன்படுத்தாமலேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை ஒன்றுமே பண்ண முடியாது, பிரச்சனையும் சால்வ் ஆகாது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு விநாயகர் பெருமானையும் வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.